நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம TNPSC study notes A to Z channel சார்பாக தங்களை வரவேற்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து சிக்ஸ்த்தில் டேர்ம் ஒன் சிந்து சமவெளி நாகரிகம் பாடத்தை பற்றி படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பார்ட் வந்து போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கேள்விகள் போட்டிருப்போம். அந்த ஒன்பது கேள்வியும் பார்த்திங்கன்னா ஒரு ஏகப்பட்ட தகவல்கள், ஒரு கேள்வி பதில்னு பார்க்காம அதற்கான சரியான விளக்கமும் சேர்த்து பார்த்துருப்போம். அப்படின்றப்போ ஒன்பது கேள்வி பார்த்தோம்னா அது ஒரு முப்பது நா முப்பது கொஷின் வர அளவுக்கான டேட்டாஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? அந்த ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம தேர்ட் பார்ட் கண்டினியூ பண்ணலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் வணிகம் மற்றும் போக்குவரத்து பற்றிய சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியானது அப்படின்னு கேள்வி கேட்கப்படுகிறது. அப்போ ஸ்டேட்மெண்ட்டை வாச்சிடலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், ஹரப்பா மக்கள் பொது ச ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். அது இது ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். தரப்பட் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டது. அவர்கள் வணிகர்களாக இருந்தார்கள். அவர்கள் எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆறாக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். சக்கர வண்டிகளை பயன்படுத்தினாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்புறம் அவங்க திடமான சக்கரங்களை பயன்படுத்தினார். ஓகேவா? ஆரக்கால் அந்த அச்சாணி இருக்குல்லையா, அது இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். அடுத்து போக்குவரத்திற்கு காளைகளை பயன்படுத்தவில்லை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் சரியானதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், பெரும் வணிகர்களாக இருந்தன, அது கரெக்டு தான். தரப்படுத்தப்பட்ட எடைகள் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டது கரெக்டு தான். அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆறாக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர், அதுவும் சரிதான். அப்போது நான்காவது ஸ்டேட்மெண்ட் கவனிச்சிங்கன்னா போக்குவரத்திற்கு காளைகளை பயன்படுத்தவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அவர்கள் காளைகளை பயன்படுத்தினர். அப்போ ஆன்சர் என்ன sir? C one two three மட்டும் சரி. ஓகேங்களா? அந்த ஸ்டேட்மெண்ட் நாலாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். போக்குவரத்துக்காக காளைகளை பயன்படுத்தினர். ஓகேங்களா? இப்போ இது இது இல்லாமல் ஒரு ஸ்கூல் புக்கு பாக்ஸ் கண்டென்ட் ஒன்று பார்த்துடலாம். தானிய களஞ்சியம், ஹரப்பாவில் தானிய களஞ்சியம் இருந்துச்சு. ஸோ ஹரப்பா அந்த நகரத்தில் தானிய களஞ்சியம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, அதுவே ஒரு தனி கேள்வி, புரியுதுங்களா? அடுத்து தானிய களஞ்சியம் பார்த்திங்கன்னா செங்கற்களால் அடித்தளம் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டமைப்பு. அப்போ தானிய களஞ்சியங்கள் வந்து செங்கற்களால் கட்டப்பட்டது, அதுவும் ஒரு தனி கேள்வி. ஓகேங்களா? இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டன. புரியுதுங்களா? அடுத்து தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் மிச்சங்கள் சிதறி காணப்படுகின்றன. புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து நான் என்ன சார் இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் எனக்கு கேள்வி எப்படி சார் வரும் அப்படின்னா இந்த பாயிண்ட்டை கவனிங்க.
கோதுமை, பார்லி, திணை வகை, எள், பருப்பு வகைகளில் வகைகளின் மிச்சங்கள் நம்மளுக்கு எச்சங்களாக கிடைச்சிருக்கு. அப்படின்னா என்ன? ஹரப்பா மக்கள் இதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு மூணு கொடுத்துட்டு இன்னொன்று வேறு ஏதாவது வெளியிலேருந்து கொடுத்துட்டு கரும்பு ஏதோ சம்திங் கொடுத்துட்டாங்கன்னா அப்போ எது இல்லைன்று தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இதில் என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன சோர்ஸ் இருந்துச்சுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ அவர்கள் செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியங்கள் பயன்படுத்தினார்கள். அதில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், கரும்பு, சாரி பருப்பு இதெல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு சான்றுகள் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். சரியானது என்னென்னா சிந்து சமவெளி வணிகம் மற்றும் போக்குவரத்து பற்றி தான். இந்த வீடியோவில் நம்ம that means நம்மளோட நோக்கமே ஒரு லெசன் எடுத்துட்டோம்னா லைன் பை லைன் எந்த டாப்பிக்கும் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம நோட்ஸே ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சிந்து சமவெளியில் வணிகம் மற்றும் போக்குவரத்து இந்த பாடத்தில் என்னென்ன கூற்று இருக்கோ அத்தனை கூற்றுமே உங்களுக்கு இந்த காணொலியில் கிடைச்சிடும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. கிளியராக இதை ஒரு தடவை பார்த்துட்டு, that means இந்த பாடத்திற்கான நம்ம எத்தனை பார்ட்டு போடுறோமோ அத்தனை பார்ட்டையும் பார்த்துட்டு கிளியராக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு தடவை ரிவிஷனுக்காக நீங்கள் ஸ்கூல் புக் படித்தா போதுமானது. ஓகேங்களா? அப்போ சரியானது பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி வணிகம் மற்றும் போக்குவரத்து பற்றி தான் இந்த கேள்வியும் பேசுது. ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்து சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்திருக்கிறது. அடுத்து சுமேரியாவின் அக்காடியா பேரரசிற்குட்பட்ட நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதற்காக நாரம் சிங் குறித்த காவியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதைப் போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போ நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வணிகம் பற்றிய ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் திரும்ப படிக்கிறேன். இதில் எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்னு பார்க்கலாம். மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் ஹரப்பா சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இருந்தது. ஸோ அப்போ இது சரியான ஸ்டேட்மெண்ட். சிந்துவெளி முத்திரைகள் தற்காலத்தில் ஈராக், குவைத், சிரியா அப்படின்ற பகுதிகளை குறிக்கக்கூடிய மெசபடோமியா. ஓகேங்களா? இப்போ மெசபடோமியா இந்த அந்த மெசபடோமியாவை நம்ம சொல்கிற பகுதி தான் இப்போ நம்ம ஈராக், குவைத், சிரியான்னு சொல்கிறோம். இந்த பகுதிகள்லாம் சேர்ந்தது தான் மெசபடோமியா. அதில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி முத்திரைகள் இந்த பகுதியில் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். அடுத்து சுமேரியாவின் அக்காடியா பேரரசிற்குட்பட்ட இந்த சுமேரியாவில் அக்காடியா பேரரசர் பேரரசிற்கு உட்பட்ட அரசன் யாருன்னா நாரம் சின். ஓகேவா? இந்த நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் மெழுகா அப்படின்ற இடத்துல இருந்து அணிகலன் வாங்கியிருக்கிறார். புரியுங்களா? அப்போ நாரம் சின் அப்படின்ற சுமேரிய மன்னன் சிந்துவெளி பகுதியான மெழுகா அப்படின்ற இடத்துலிருந்து அணிகலன் வாங்கியதற்காக அந்த நாரம் சிம்மோட குறிப்புகளே காவிய குறிப்புகள் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட்.
அடுத்து பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மிகச் சரியான கூற்று. அப்போ நான்குமே சரி. Answer is C. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாமா? கப்பல் கட்டும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சிந்துவெளி தளம். அதாவது சிந்துவெளி பகுதிகள் நம்ம இதில் எங்கெங்கெல்லாம் தோலவீரா, ராகிகரை, ராகிகர்கி அண்ட் லோத்தல், காளிபன்கல், இப்படி ராஜாவளி, இப்படி ஏகப்பட்ட பகுதிகள் வந்து நம்ம சிந்துவெளி நாகரிகத்துக்கு உட்பட்ட பகுதிகளாக இருக்குது. அவற்றோட சிறப்புகளை நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதில் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் இந்த கேள்வி பார்த்திங்கன்னா கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடுதல் தளம் இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் எங்கே காணப்பட்டிருக்குன்னு கேட்குறாங்க. Answer is C, Lothal. ஓகேங்களா? இந்த லோத்தல் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா குஜராத்தில் சமர்பதி ஆற்றங்கரையில். ஓகே, சமர்பதியின் ஒரு துணை ஆற்றங்கரை, அது ரொம்ப முக்கியம். சமர்பதி ஆற்றோட ஒரு துணை ஆற்றங்கரையில் தான் இந்த லோத்தல் அப்படின்றது அந்த பகுதி இருக்குது. அங்கே தான் நம்மளுக்கு கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடுதல் தளம் கிடச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமான கொஷின், ரிப்பீட்டட் கொஷினும் கூட. ஓகேங்களா? அப்போ இதில் டேரெக்டாகவே லோத்தல் எங்கே கடை எந்த பகுதின்னு கேட்பாங்க, குஜராத். அதோட சமர்பதி அந்த இது கேட்பாங்க, சமர்பதியோட துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நகரம்னு கேட்பாங்க. கப்பலிட கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடுதல் தளம். அப்போது இந்த ஒரு கேள்வியிலேயே கிட்டத்தட்ட மூன்று கேள்விகள் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இந்த கூற்று வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா சிந்துவெளி சாம சிந்துவெளி நாகரிகம் வந்து கப்பல் வணிகத்தில் மேலோங்கி இருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் போயிடலாம். அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நகரம். அப்போது நம்ம கப்பல் கட்டும் தளம் எங்கே கண்டுபிடிச்சிருக்குன்னு பார்த்தோம், லோத்தல். அது மாதிரி ஒரு ஆண் சிலை அமர்ந்த நிலையில் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு ஆண் சிலை கண்டுபிடிச்ச பகுதி எது அப்படின்னு கேட்குறாங்க. Answer is C, Mohenjodaro. மொஹஞ்சதாரோவில் தான் நம்மளுக்கு என்ன சார் அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணின் சிலை கிடைச்சிருக்கு. புரியுதுங்களா? அதுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் பார்க்கலாமா? அந்த ஆணோட சிலை பார்த்திங்கன்னா அந்த சிலையில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இது ஜஸ்ட் நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. மேபி ஸ்டேட்மெண்ட்ஸில் வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக, அப்படின்னா நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் லைன் பை லைன் எடுத்திருக்கப்போ இதை எடுத்திருக்கேன். அது நெற்றியில் ஒரு தலைப்பட்டையுடனும் வலது கை மேல் பகுதியில் ஒரு சிறிய அணிகலனுடனும் காணப்படுகிறது. அதன் தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு காணப்படுகிறது. காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலைகளில் தலையில் அணியப்படும் அணிகலன்களை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். ஓகேங்களா? இடது தோள் பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியால் மூடப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? இது ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸை தான் வச்சுருக்கேன். அடுத்து பதினாலாவது பார்த்திங்கன்னா கீழ்கண்ட எந்த சிந்துவெளி பகுதியில் தந்தத்தினால் ஆன One seven zero four millimetre வரை சிறிய அளவீடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது நம்ம சிந்துவெளி நாகரிகத்தின் பகுதிகளிலே இப்போ இது மூணாவது கேள்வியாக பார்க்குறோம். கப்பல் கட்டும் தளம் பார்த்துட்டோம், அமர்ந்த ஆண் சிலை பார்த்துட்டோம். இப்போது தந்தத்தினாலான அளவுகோல், ஓகேங்களா? அந்த அளவுகோல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான், one seven zero four millimetre தான். ஓகேவா? அந்த அளவுக்கான சிறிய அளவீடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது எந்த பகுதி அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் லோத்தல் தான். ஓகேங்களா? அந்த லோத்தல் குஜராத்தில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அடுத்து அதன் சமகாலத்தில் நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகளிலே இதுதான் ரொம்ப சின்னது. ஓகேவா? அந்த சமகாலம் அப்படின்னா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, மெசபடோமியா, எகிப்து, ஸோ அந்த மாதிரி பகுதிகள் அந்த அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகளிலேயே கண்டுபிடிக்கப்பட்ட அளவீடுகளில் மிகச்சிறியதாக நம்ம இதை தான் பார்க்குறோம். ஓகே, லோத்தல். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, மனிதர்களால் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் is செம்பு. புரியுதுங்களா? மனிதர்கள் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் அவர்களால் மனிதர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு. இப்போ நம்ம இந்த இந்த அஞ்சு கேள்வியோட நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம என்ன ரொம்ப லாங்காக எடுத்துகிட்டு போய் நல்லா ஒரே வீடியோவில் அந்த மொத்த பாடமும் எடுக்க முடியும். ஆனால் அது வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஷார்ட் ஷார்ட்டாக இப்போ நம்ம ஒரு அஞ்சு கேள்வி பார்த்துருக்கோம். இந்த அஞ்சு கேள்வியிலேருந்து நம்ம ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் பார்த்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது எனக்கு அஞ்சு கேள்வி அண்ட் அது ப்ளஸ் ஒரு கேள்விக்கு ரெண்டு தகவல் மூணு தகவல் கூடுதலாக அப்படின்னா ஃபைவ் இன்ட்டு த்ரீ ஃபிஃப்டீன் தகவல் நம்ம கிளியராக பார்த்துருக்கோம். புரியுதுங்களா? அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணிங்கன்னாவே போதும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஃபைவ் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன், அதை மட்டும் கிளியராக பார்த்துக்குவோம். ஓகேங்களா? ரொம்ப கிளியராக பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். எந்த கேள்வியிலேருந்து நம்ம பார்த்தோம்? பத்தாவது கேள்வியிலேருந்து பார்த்தோமா? அப்போ கிட்டத்தட்ட ஆறு கேள்விகள் பார்த்துருக்கோம். அப்போது சிந்து சமவெளி வணிகம் பற்றி பேசும் பொழுது பெரும் வணிகர்கள் இருந்தாங்க, எடைகள் அளவீடுகள் பயன்படுத்தினாங்க, சக்கர வண்டிகள் பயன்படுத்தினாங்க, போக்குவரத்திற்கு அவர்கள் காளைகளை பயன்படுத்தினார்கள். அடுத்து ஹரப்பாவில் செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் காணப்பட்டுச்சு. அவர்கள் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், பருப்பு போன்றவற்றை பயன்படுத்தியதற்கான சான்றுகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மெசபடோமியா விரிவான கடல் நாகரிகம் நடைபெற்றிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. சிந்துவெளி முத்திரைகள் பார்த்திங்கன்னா ஈராக், குவைத், சிரியா போன்ற மெசபடோமியா பகுதிகளில் சுமேர் பகுதிகளில் கிடைச்சிருக்கு. சுமேர் பகுதியோட அக்காடி பேரரசுக்குட்பட்ட நாரம்சிம் அப்படின்ற அரசன் சிந்துவெளி பகுதியான மெலுகா அப்படின்ற இடத்துலேருந்து அணிகலன் வாங்கியதற்கான சான்றுகள் அவருடைய காவியத்தில் காணப்படுகிறது. அதே மாதிரி பாச பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் காணப்பட்ட உருளை வடிவ முத்திரைகள் சிந்து சமவெளியிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பல் கட்டும் செப்பனிடுதல் தளம் பார்த்திங்கன்னா குஜராத், அந்த குஜராத்தில் இருக்க லோத்தல் அப்படின்ற சிந்துவெளி நாகரிகத்தில் அந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த லோத்தல் அப்படின்றது சமர்பதி ஆற்றோட ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைக்கப்பட்டிருக்க ஒரு நகரம். அதே மாதிரி அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆண் சிலை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிகச்சிறிய அளவீடுகளில் ஒன்றாக ஒன் செவன் ஜீரோ ஃபோர் அப்படின்ற மில்லி மீட்டர் அந்த அளவீடு தந்தத்தினாலான அளவீடு எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா லோத்தலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னா செம்பு.
ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு அஞ்சு கொஸ்டின், அந்த அஞ்சு கொஸ்டினில் கிட்டத்தட்ட ஒரு இருபது கொஸ்டின் வரதுக்கான டேட்டாஸ் நம்ம பார்த்துருப்போம். இது அடுத்த வீடியோவில் நம்ம மித்த அடுத்த கொஸ்டின்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த மொத்த இந்த பாடத்தோட மொத்த வீடியோ ஃபைனல் வீடியோ முடிகிறப்போ நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃபையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அதை வச்சும் படிச்சுக்கலாம். நீங்கள் அதை தாண்டி கொஞ்சம் ஆடியோ வீடியோ வீடியோ வைஸாக ஆடியோ வைஸாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோஸையும் திரும்ப ரிப்பீட் பண்ணுங்கள் அண்டு ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.